தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருவாசகத்தில் நீத்தல் விண்ணப்பத்தில் அடுத்த பாடலுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். பாடல் எண் 49. சிரிப்பிப்பன் சீரும் பிழைப்பைத் தொழும்பையும் ஈசற்கு என்று விரிப்பன் என்னை விடுதிகண்டாய் விடின் வெம் கரியின் உரிப்பிச்சன் தோலுடைப்பிச்சன் நஞ்சு ஊன் பிச்சன் ஊர் சுடுகாட்டு எரிப்பிச்சன் என்னையும் ஆளுடை பிச்சன் என்று ஏசுவனே. எத்தனை பிச்சன், எப்படி திட்டுறாரு சுவாமியே. சுந்தரர் கூட பித்தா அப்படின்னு ஒரு தடவை சொன்னார். இவர் எத்தனை பிச்சன் சொல்கிறார்? உரிப்பிச்சன், தோளுடை பிச்சன், நஞ்சு ஊன் பிச்சன், ஊர் சுடுகாட்டு எரிப்பிச்சன், என்னையும் ஆளுடை பிச்சன் அப்படின்னு 5 பிச்சன் சொல்கிறாரு. பிச்சன் அப்படின்னா என்ன? பித்தன் அப்படின்னு அர்த்தம். பித்தன் அப்படின்னா என்ன? சரியான பித்தனாக இருப்பான்டா அப்படின்னு சொல்லுவோம்ல. அதாவது நார்மலாக செய்கிற செயல்களை விட்டுட்டு வித்தியாசமாக ஒரு செயல்களை செய்யும்போது அவன் சரியான பைத்தியக்காரனாக இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம்ல. பிராந்தாக்கம் அப்படிம்பாங்க மலையாளத்தில். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமாக செயல்களை செய்கிறவனை வந்து அப்படி நாம் வந்து சொல்லுவோம். இவர் சிவபெருமானையே சொல்கிறார். ஏன் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சிரிப்பிப்பன் அதாவது என்ன அப்படின்னா, நான் பாரு எல்லாரும் உன்னைய பார்த்து சிரிக்கும்படி நகையாடும்படி நான் வந்து செஞ்சிருவேன். ஏன் அப்படி செய்வேன் அப்படின்னா அதுக்கும் அழகான விளக்கம் கொடுக்குறாரு. சீரும் பிழைப்பை தொழும்பையும் ஈசற்கு என்று. சீரும் பிழைப்பு அப்படின்னா, சீரும்னா அப்படின்னா என்னென்னா வெறுக்க தகுந்த குற்றத்தை வந்து அவர் பண்ணிட்டாராம். என்ன அப்படின்னா, இந்த உடம்பு தான், அதாவது இறைவன் கூப்பிட்ட உடனே இவர் வந்து போயிருக்கணும். ஆனால் இவர் போகாமல் இந்த உடல் மேலே உள்ள ஆசையினால் இந்த உடம்பு தான், இந்த உடம்பை வளர்க்கணும், இந்த உடம்புக்காகவே இருக்கணுங்கிறதுக்காக இருந்துட்டாராம். அது வந்து வெறுக்கத்தக்க குற்றமா, சாதாரண குற்றம் இல்லை. தானே சீரும் பிழைப்பை அப்படின்னு சொல்கிறாரு. எனது அந்த அந்த பிழைப்பை, அந்த வெறுக்கத்தக்க குற்றத்தை நான் செஞ்சிட்டேன். நான் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, தொழும்பையும் ஈசற்கு என்று விரிப்பன். தொழும்பையும் அப்படின்னா, தொழும்புனா தொண்டு செய்கிறது. இந்த உடம்பானது தனக்கு தனக்குன்னு இல்லாமல் இந்த உடம்பு இறைவனால் படைக்கப்பட்ட இந்த உடம்பு வந்து ஈசனுக்கு தொண்டு செய்யணும் அப்படிங்கிற மனநிலைமையில தான் நான் இருந்திருக்கணுமே தவிர, நான் வந்து எனக்கு எனக்குன்ட்டு நான் இந்த சிற்றின்பத்தை நான் வந்து அக்கறை கொண்டு இருந்துட்டேன், அது நான் செஞ்ச தவறு. நான் வந்து இனிமே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அந்த தொண்டு செய்வேன், அதை வந்து ஈசனுக்காக செய்வேன். நான் செய்கிறது மட்டும் இல்லாமல் ஈசருக்கு என்று விரிப்பன், மற்றவங்களும் அந்த மாதிரி செய்யணும். உனக்காக வாழாத, ஈசனுக்காக வாழு, ஈசனுடைய அடியாவர்களுக்காக வாழு, அவங்களுக்கு தொண்டு செய்கிறதுக்காக வாழு அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்லுவேன். அப்படி சொல்கிற என்னைய நீ வந்து விட்டுடலாமா? அப்படி நீ என்னைய விடுவியாப்பா? அப்படி விட்டால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, வெம்கரியின் உரிப்பிச்சன். வெம்கரின்னா என்னென்ன, குட்டிய யானை, சாதாரண யானை இல்லை, வெம்கரி குட்டிய அந்த யானை. நம்ம ஏற்கனவே அந்த யானையுடைய கதையை பார்த்தோம் இல்லையா? கயாசுரனை வந்து வெற்றி பெற்று அந்த தோலை உரித்து அதை வந்து இதுவாக போத்திக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? என்ன ஒரு பராக்கிரமசாலியாக இருக்கணும். யானையை வந்தால் யானையை கொண்டுட்டு பேசாமல் போயிருக்கலாம்ல, அதுதான் செத்து போயிடுச்சேன்னு இல்லாமல் அதை கீழ்ச்சி அந்த தோலை எடுத்து யோசனை பண்ணி பாருங்கள், யானையே எவ்வளோ கனம். அப்போ அந்த தோலை எடுத்து தூக்கணும்னா அதுக்கு எப்படி சக்தி வேணும்? யோசிச்சு என்ன யோசிக்க கூட முடியல. அந்த யானையோட ஒரு பக்க தோலை தூக்க முடியுமா? அது என்ன வெயிட் இருக்கும்? அந்த சதா கிதா இதோட எடுத்து எப்படி பெருமான் வந்து போர்த்துக்கிட்டாரு? பராக்கிரமசாலினா அவர் தான் பராக்கிரமசாலி. என்ன சொல்கிறது, நினச்சி பார்க்க முடியாத செயல்களை செய்கிறவர் தான் கடவுள்னு சொல்லுவோம். நிஜமாக இதை வந்து எப்படி நம்ம இமேஜின் பண்ணுறதுக்கே நமக்கு வந்து எப்பட்றா அப்படிங்கிற மாதிரி தோணுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி வெம்கரியின், அதாவது கொடுமையான அந்த யானையை கொண்டு அதனுடைய தோலையை விருத்து உருத்து பூசிக்கிட்ட பைத்தியக்காரன் நீனு, பித்தன் நீனு. அப்புறம் தோலுடை பிச்சன் அப்படிங்கிறாரு. புலி தோலை வந்து ஆடையாக கட்டிக்கிறாருல, அதை சொல்கிறாரு. அப்புறம் என்ன சொல்கிறாரு, நஞ்சு ஊன் பிச்சன் அப்படின்னு சொல்கிறாரு. அது நஞ்சை உண்டவன் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்கிறாரு. விடத்தை உண்ட பித்தன். அப்புறம் ஊர் சுடுகாட்டு எரிப்பிச்சன் அப்படிங்கிறாரு. ஊர் சுடுகாட்டில் வந்து நெருப்போட எரிப்பிச்சன் அப்படின்னா என்னென்னா, தீயில் நெருப்பில் வந்து அந்த அந்த எரிய சுடுகாட்டில் போனால் எரியுதில்ல, அந்த நெருப்பில் வந்து நடனமாடக்கூடிய பிச்சன், நெருப்போடு ஆடம் பிச்சன். இந்த பிச்சனெல்லாம் விடுங்க, இதெல்லாம் வந்து இறைவனுடைய என்னென்ன பண்ணாருங்கிறத பற்றி சொல்கிறாரு. அடுத்தது ஒன்று சொல்கிறாரு பாருங்க, என்னையும் ஆளுடை பிச்சன் என்று இயேசுவனே. இதெல்லாம் பண்ண, இதெல்லாம் ஒன்று பராக்கிரமசாலி, ஆனால் கடைசியாக ஒன்று பண்ண பாரு பைத்தியக்காரத்தனம், அது மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனம் உண்டா? என்னைய போய் ஆண்டு கொண்டியப்பா, எனக்கு வந்து அருள் புரிஞ்சிருக்கியே, என்ன ஒரு கருமை, என்ன ஒரு கருணை, என்ன ஒரு பெருந்தன்மை.
தன்னைய எப்படி இறைவன் முன்னாடி அவர் வந்து தாழ்த்திக்கிறாரு. என்னையும் ஆளுடை பிச்சன், என்னையும் அடிமையாக கொண்ட பிச்சனே அப்படின்னு நான் உன்னைய இகழ்ந்து உரைப்பேன் என்று ஏசுவேன். இப்படியெல்லாம் நான் உன்னைய வந்து திட்டுவேன், என்னைய நீ வந்து ஒழுங்காக ஆட்கொள்ளலை அப்படின்னா நான் உன்னைய வந்து இப்படியெல்லாம் நான் வந்து திட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மறுபடியும் ஒருத்தரை பாடலை பார்த்துட்டு விளக்கத்தை பார்த்துடலாம். சிரிப்பிப்பன் சீரும் பிழைப்பை தொழும்பையும் ஈசற்கு என்று விரிப்பன் என்னை விடுதி கண்டாய் விடின் வெம் கரியின் உரிப்பிச்சன் தோலுடை பிச்சன் நஞ்சு ஊன் பிச்சன் ஊர் சுடுகாட்டு எரிப்பிச்சன் என்னையும் ஆளுடை பிச்சன் என்று ஏசுவனே. நான் வந்து தப்பு பண்ணிட்டேன். என்ன தப்பு பண்ணினேன்? இந்த உன்கிட்ட வந்து உனக்கு தான் சேவை செய்யணும் அப்படிங்காம நான் என்னைய பார்த்துக்கிட்டு இருந்துட்டேன், வெறுக்கத்தக்க பிழை தான் செஞ்சேன், அப்படி அப்பேற்பட்ட வந்து பிழை செஞ்சிட்டேன் நான். இனிமே வந்து நான் அப்படி செய்ய மாட்டேன், ஈசனுக்கு தொண்டு செய்கிறது தான் பெரும் தொண்டு அப்படின்னு சொல்லி நான் மட்டும் இல்லை எல்லாருக்கும் அதை சொல்லுவேன். அப்படி சொல்கிற என்னைய நீ வந்து விட்டுட்டீன்னா என்ன பண்ணுவேன், எல்லாரும் சிரிக்கும்படி எள்ளி நகையாட செஞ்சிருவேன். அவங்கக்கிட்டலாம் நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? நான் வந்து உனக்கே தான் தொண்டன், அது உனக்கு தெரியும்ல, உனக்கு தான் தொண்டன். என் செயல்கள் அனைத்தும் இனிமே வந்து உன்னை சார்ந்ததாக தான் இருக்கும். அதை வந்து எல்லாருக்கும் சொல்கிறபடி நான் விளக்கி காட்டுவேன். அப்படியெல்லாம் நான் செஞ்சும் நீ என்னை ஒதுக்கி தள்ளி விட்டுட்டீன்னா நீ வந்து யானை தோலை வந்து உருத்து போர்த்திய பைத்தியக்காரன் பித்தன் சொல்லுவேன். புலித்தோலை போய் யாராவது புலித்தோலை போய் உடுத்துவாங்களா? ட்ரெஸ்ஸாக இல்லை சிவபெருமானுக்கு, புலித்தோலை போய் உடுத்திருக்காயா அப்படின்னு நான் உன்னைய சொல்லுவேன். சிரிக்க எல்லாட்டையும் சொல்லி உன்னைய வந்து ஏச வைப்பேன். அப்புறம் சாப்பிட்றதுக்கு எத்தனை பொருள் இருக்குது, இட்லி தோசை இடியாப்பம் பணியாரம் அப்படி இப்படின்னு எத்தனை பொருள் இருக்குது. அதெல்லாம் விட்டு விட்டு நஞ்சு போயும் போய் விஷத்தை போய் யாராவது சாப்பிடுவாங்களா? விஷத்தை நீ சாப்பிட்டேன்னு சொல்லி நான் உன்னைய சொல்லுவேன். விளையாடுறதுக்கு இடமா இல்லை, ஆடுறதுக்கு இடமா இல்லை, எல்லாத்தையும் விட்டு விட்டு சுடுகாட்டு தீயில போய் விளையாடுற பித்தன். யாராவது சுடுகாட்டில் போய் விளையாடுவாங்களா? எங்கெங்கே விளையாடணுமோ அங்கங்கெல்லாம் விளையாடணும். அதெல்லாம் விட்டுட்டு சுடுகாட்டில் போய் நீ விளையாடுற பித்தன். சரியா, இதெல்லாம் கூட விட்டுறலாம், இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் உன்னோட பெருமை அப்படி இப்படின்னு சொல்லலாம். கடைசியாக நீ ஒன்று செஞ்ச பாரு, என்னை ஆண்டு கொண்ட பிறகு என்னையும் ஆண்டு கொண்டவனே, என்னையும் ஆண்டு கொண்ட அந்த பைத்தியக்காரத்தனை செஞ்சிட்டியே, செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்னைய விட்டுட்டு போயிட்டியே அப்பா, இப்படியெல்லாம் சொல்லி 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 உன்னைய வந்து பழிக்கு ஆளாக்கிடுவேன் பார்த்துக்கோ. அதனால் என்னைய வந்து ஒழுங்காக ஆட்கொண்டு என்னைய விட்டுடாமல் இரு அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட வந்து ரொம்ப அழகாக உரிமையாக கோவப்பட்டு திட்டி ஏசுறாரு. ஏசுறாருன்னு இதில் தெரியுதா நமக்கு? எப்படியெல்லாம் பாராட்டுறாரு, ஏசுகிற மாதிரி பாராட்டுறாரு. இங்கே வந்து என்ன சொல்கிறாரு, யானை புலி அப்புறமா வந்து மான் தோல் அதெல்லாம் அந்த தோலெல்லாம் வந்து அணிஞ்சவர் இல்லையா? அந்த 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 தீமை செஞ்சவங்களையும் இவர் என்ன சொல்கிறாரு, தீமை செஞ்சவங்களும் தீமை செஞ்சு இவர் அணிஞ்சதுனால நலமாக வந்து மாறிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து வேற என்ன சொல்கிறாரு, கடைசியாக நாம் வரக்கூடிய இடம் அப்படிங்கிறது வந்து அந்த சுடுகாடு. அந்த சுடுகாட்டுக்கு யார் வருவா? இந்த உயிர் போன பிறகு, நமக்கு வந்து ஆறுதல் யார்? எல்லாரும் வந்து கடைசியாக எங்கே வருவாங்க? ஒரு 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 ஸ்டேஜ் வரைக்கும் தான் உற்றார் உறவினர்கள் எல்லாம் வருவாங்க. நாம் இந்த உடலை விட்டு இந்த உயிர் போன பிறகும் நமக்கு ஒரு ஆறுதல் யார் தருவா அப்படின்னா அந்த ஆறுதலை தர்றவர் எம்பெருமானாகிய சிவபெருமான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதில் ஒரு 4 விஷயம் சொல்கிறாரு. அந்த 4க்குமே இறைவனுடைய குணத்தை வந்து நாம் இங்கே ரொம்ப அழகாக பார்க்கலாம். என்ன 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 குணம் அப்படின்னா, அந்த யானையுடைய அந்த தோல் இருக்குது இல்லையா, அந்த தோல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த யானையுடைய தோலெல்லாம் அவ்வளோ சாதாரணமாக எடுத்து போத்திக்க முடியாதான். ஏன்னா அதில் வந்து பயங்கரமான வெப்பம் இருக்குமா. அந்த கணம் பாருங்கள், யானையுடைய அந்த மோதிரத்துலலாம் வைப்பாங்க அந்த முடி, யானை முடி மோதிரம். இப்போ அதை வந்து பேன் பண்ணிட்டாங்க. ஏன்னா எல்லாம் அந்த முடிக்காக யானையுடைய வால்லேருந்து அந்த முடியை பிடுங்குறாங்க பிடுங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பேன் பண்ணிட்டாங்க. நாங்களாம் சின்ன வயசில் இருக்கும்போது யானை எப்போவாவது வீட்டுக்கு வந்தது அப்படின்னா, அப்போது ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி, 30 35 வருஷத்துக்கு முன்னாடி அந்த யானையோட ஒரு முடி, இத்தினூண்டு முடி தான் எடுத்து கொடுப்பான். அந்த ஒரு முடி வந்து 100 ரூபா. அந்த முடியை எடுத்து மோதிரத்தில் வச்சு அந்த முடியை பார்த்தா அது வந்து அவ்வளோ திக்காக இருக்கும். அது வந்து முடின்னே சொல்ல முடியாது, என்னமோ ஒரு கயிறு மாதிரி அவ்வளோ திக்காக இருக்கும். அந்த யானையோட ஒரு முடியே அவ்வளோ திக்காக இருந்தது. வெறும் வாலில் உள்ள ஒரு முடி அதுவே அவ்வளோ திக்காக இருந்தது அப்படின்னா, அதனுடைய தோல் அதை எடுத்து அதை கீழ்ச்சி அதை எடுத்து போர்த்தணும் அப்படின்னா இறைவனுடைய ஆற்றல், அந்த எப்பேற்பட்ட வீரன் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். அது வந்து அவ்வளவு ஹீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாம் வந்து எடுத்து போத்தியாக பார்த்துருக்கோம், அதனால் சொல்கிறது தான். ஸோ அப்படி அந்த அந்த ஹீட்டை வந்து அந்த தோலை வந்து போர்த்திக்கிட்டோம் அப்படின்னா அந்த வெப்பம் தாங்காமல் போர்த்திக்கிட்டவர் வந்து இறந்து போகக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்போ போர்த்துக்கிட்டு ஒருத்தர் வந்து இருக்கார் அப்படின்னா அவருடைய ஆற்றல் வந்து எவ்வளவு அந்த ஆற்றலுக்கு வந்து ஒரு முடிவு இருக்கா? இல்லை இல்லை, ஒரு முடிவில்லாத ஆற்றலுக்கு உதாரணமாக மாணிக்கவாசகர் இங்கே வந்து அவர் எப்படி ஏசுறாரு அப்படின்னா தோளுடை பிச்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஏசுறாரு. உரிப்பிச்சன், தோளுடை பிச்சன், உரிப்பிச்சன் அப்படின்னா தோலை உயர்த்தியவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உரிப்பிச்சனுக்கு அந்த முடிவில்லாத ஆற்றலுக்கு வந்து உதாரணமாக மாணிக்கவாசகர் வந்து அந்த வெம்கரி அந்த யானை தோலை போர்த்தியதை வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தோலுடை பிச்சன் அவருடைய எளிமையை காட்டுது. எத்தனையோ ஆடைகள் இருக்க புலித்தோலை வந்து ஆடையாக உடுத்திருக்காரு இல்லையா, அதுக்கு வந்து அவருடைய அந்த எளிமையை வந்து காட்டுறதுக்கு எல்லாருக்கும் எளியவனவன், யார் வேணாலும் அவரை அணுகலாம், பணம் இருந்தால் தான் அணுகணும், பணம் இல்லாதவங்க அணுகக்கூடாது, நோயாளி அணுகணும், நல்லா இருக்கிறவன் தான் அணுகணும் அப்படின்லாம், இந்த ஜாதிக்காரன் தான் அணுகணும், உயர் ஜாதிக்காரன் தான் அணுகணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது இறைவனுக்கு. உன்கிட்ட பக்தி இருந்தால் இறைவன் உன்னைய கூப்பிட்டுக்குவார். அதுதான் மாணிக்கவாசகர் இங்கே சொல்கிறாரு, எளிமையானவன்பா இறைவன். அப்புறம் என்ன சொல்கிறாரு, மூணாவதாக என்ன சொல்கிறாரு, நஞ்சு ஊன் பிச்சன். எத்தனையோ விஷயங்கள் சாப்பிட்றதுக்கு இருந்தும் நஞ்சை போய் யாருமே வேண்டாம், நஞ்சை போய் யாராவது சாப்பிட முடியுமா அப்படின்னு மற்றவங்களை காப்பாற்றுறதுக்காக அவ இறைவன் வந்து நஞ்சையே உட்கொண்டான் அப்படின்னா இதுக்கு மேலே ஒரு பேராற்றல் இருக்க முடியுமா? இதுக்கு மேலே ஒரு கருணை இருக்க முடியுமா? அடுத்தவங்க மேலே இருக்கிற அந்த ஐயோ நாம் சாப்பிடலை அப்படின்னா இவங்கெல்லாம் இறந்துருவாங்களே அப்படின்னு இருக்கிற அந்த இலகின மனசு இருக்க முடியுமா? அத்தனைக்கும் சொந்தக்காரன் யார்? என்னுடைய சிவபெருமான் தான். இறுதியாக என்ன சொல்கிறாரு, நஞ்சு ஊன் பிச்சன் சொல்லிட்டு ஊர் சுடுகாட்டு எரிப்பிச்சன். அது வந்து என்னத்துக்கு முழு முதல் தன்மைக்கு. இது எல்லா சுவாமியும் நீங்கள் பாருங்களேன், எந்த சுவாமியாவது சுடுகாட்டில் போய் ஆடியிருக்கா? எத்தனையோ சுவாமிகள் வந்து நாம் பார்க்குறோம். ஆனால் கடைசியாக இந்த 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 உடலை விட்டு இந்த உயிர் வந்து பிரிஞ்சு போயிடுது. அந்த பிரிஞ்சு போயிட்டாலும் யார் கவலைப்படாதன்னு சொல்லுவா? அந்த எல்லாரும் ஐயோ போயிட்டாங்களே அப்படின்னு அழுவாங்க. ஆனால் அந்த உயிருக்கு நான் இருக்கேன் உனக்கு, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு ஒருத்தன் ஆறுதல் கொடுக்க முடியும் அப்படின்னா அதுக்கு யார் மிக முக்கிய காரணம்? நம்மளுடைய சிவபெருமான் தான். அது அந்த முழு முதல் தன்மை இல்லையா, அதுக்கு காரணம் சிவபெருமான் தான். இதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, என்னையும் ஆளுடை பிச்சன், என்னையும் ஆட்கொண்ட ஏப்பா நீனு அப்படின்னு சொல்லி தன்னைய போய் தாழ்த்தி கொண்டு இறைவனை உயர்த்தி, மாணிக்கவாசகர் வந்து என்னையும் ஆளுடை பிச்சன்னு மாணிக்கவாசகர் சொல்கிறாருன்னா நாமெல்லாம் வந்து எந்த மூலைக்கு, நாமெல்லாம் இறைவன்கிட்ட என்ன சொல்ல முடியும், என்ன செய்ய முடியும்? எவ்வளவு பணிவை வந்து மாணிக்கவாசகர் எப்படி பணிவாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த தன்மையை மாணிக்கவாசகர் எவ்வளவு அழகாக இந்த பாடலில் நமக்கெல்லாம் வந்து சொல்லி கொடுக்குறாரு.
அதனால் என்னை நீ வந்து விட்டுடாதப்பா, அப்படி விட்டுட்டீன்னா ஊர் சிரிக்கும்படி நான் உன்னைய செஞ்சிருவேன் அப்படின்னு திட்டுற மாதிரி அப்படியே போற்றி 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 பாடுறாரு. அப்படி பாடுறாரு இந்த பாட்டில். தன்னுடைய ஏக்கங்கள் என்ன, தன்னை இறைவன் விட்டுட்டு போகக்கூடாது, விட்டுடா, இவ்வளவு நாளாக விட்டுடாத விட்டுடாத விட்டுடாதான்னு கெஞ்சினவர் கெஞ்சினா மிஞ்சுவ மிஞ்சினா கெஞ்சுவ அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டில் இறைவன் கிட்ட அவ்வளோ உரிமையாக தன்னையை விட்டுடாத அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. நாளைக்கு அடுத்த பாடலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.